வணக்கம் மிஸ்டர் வெங்கடேஷ்.
வணக்கம் சார்.
Vijay Farms முகவரி சொல்லுங்களேன்.
நம்ம Vijay Farms Thirunandipuram வில்லேஜில் இருக்குது சார். நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் விழுப்புரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வில்லேஜ் இருக்குது சார்.
சரிங்க சார். அதாவது நம்ம Breeders Meet சேனலில் விஜய் ஃபார்மில் வெவ்வேறு தலைப்புகளில் ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்குறோம்.
பண்ணியிருக்கோம்.
ஆடு வளர்ப்பில் இந்த உலர் தீவனம் அவசியமா? இதனால் உண்மையில் வந்து செலவா இல்லை ஆடுகளுக்கு நல்லதா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், எப்போவுமே ஒரு ஆடு வளர்ப்பில் ஆடு வளர்க்குறவங்க முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது அவங்க கொடுக்குற ஃபீடில் ட்ரை மேட்டர் பேசிஸ், உலர் தன்மையில் உலர் நிலையில் அது எவ்வளோ இருக்குது, அதனோட ரேஷியோ எவ்வளோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். ட்ரை மேட்டர் பேசிஸில் பார்க்கணும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த வந்து பியர் பூசா, அப்புறம் வந்து இந்த இது வேஸ்ட்டு, பீர் வேஸ்ட்டு, அந்த மாதிரி ஈரப்பதத்தோடு கொடுக்குற ஃபீட்ஸ் நிறைய மார்க்கெட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
சரி.
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த 6 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 7 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, சீப்பாக கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் போய் வாங்குறாங்க. ஆக்சுவலாக உண்மையில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீடை வந்து காய வச்சதுக்கு அப்புறம் அது நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வருது ட்ரை மேட்ரு, அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு அதனோட உண்மையான காஸ்ட் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம வாங்கினா தான் அதுதான் உண்மையான விலை.
ம். ஓகே. ம்.
இப்போ நீங்கள் அது கூட ஈரத்தை கலந்துட்டு அது ஒரு 3 மடங்கு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அது போடும்போது அது காஸ்ட் இருக்குது, அதனுடைய அதில் வருமானமே இருக்காது.
ஓகே.
இப்போ இந்த ட்ரை ஃபாடரோட முக்கியத்துவம் அங்கே தான் சார் வருது. இப்போ நம்ம வந்து ஒரு பச்சையாக ஒரு புல்லை எடுத்து காய வச்சு ஒரு 10 கிலோ புல்லை எடுத்து காய வச்சோம்னா ஒரு 3 நாள் 4 கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம வந்து நினைப்போம் 10 கிலோ கொடுத்துட்டோன்னு, ஆனால் நம்ம 3 கிலோ தான் நம்ம கொடுத்துருப்போம் ட்ரை மேட்டர் கண்டென்ட்டு.
ம்.
மீதி 7 லிட்டர் வந்து 7 கிலோ வந்து தண்ணி தான் கொடுத்துருப்போம்.
ஓகே.
நமக்கு வந்து அது புரிதல் இருக்காது. அது நம்ம அதுக்கு வந்து நம்ம கொடுக்குற பாடி வெயிட்டை பேஸ் பண்ணி, அது நம்ம வெயிட்டை பேஸ் பண்ணி அது சாப்பிட்றதுனால அந்த ஃபீடோட வெயிட்டை பேஸ் பண்ணி அது சாப்பிட்றத நிறுத்திடும். நம்ம இன்டேக்கே குறைஞ்சி போய்டும் ஒன்லி க்ரீன் கொடுத்தீங்கன்னா.
ஓகே.
க்ரீன் ஒரு விஷயத்தில் தேவை இருந்தாலுமே கூட ட்ரை ஃபாடரும் இதில் வந்து டைரெக்டாகவே ட்ரை ஃபீடாக கொடுக்கும்போது இன்டேக் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து அதுக்கு தேவையான ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபைபர்ஸ் அதிகமாக போய் சேர்றதுனால ஆடுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ ட்ரை ஃபாடர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பல்ஸ் கிராப் ரெசிடியூ, நம்ம ஃபார்மர்ஸ் வந்து நிறைய வந்து தீவன பயிர்கள், பயிர் வகை தீவன பயிர்களை வந்து நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு அந்த தானியங்களெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதனுடைய செடியை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க, இல்லைன்னா சீப்பான ரேட்டுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம்.
அந்த சீசன்ஸில் நம்ம அதை வாங்கி நம்ம பல்காக ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நம்ம அதனால் ஸ்டோர் பண்ணிக்க முடியும்.
ம்.
ஈரப்பதத்தை வந்து கரெக்டாக நல்லா காய வச்சு வாங்கிட்டோம்னா வருஷம் முழுக்க நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். அதை தான் நாங்கள் பண்ணுறோம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து கொடி எங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குது. நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சீசனில் நாங்கள் ஆல்ரெடி சொல்லி வச்சுருக்கிறதுனால அவங்கவுங்க ஃபார்மர்ஸே டைரெக்டாக கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அவங்களோட இதை அவங்களுக்கும் அது ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க அதை வேஸ்ட்டாக போகிற ஒரு பொருள் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ரெவன்யூ கிடைக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை ஆட்டுக்கு நம்ம வந்து வருஷம் முழுக்க ஃபீடாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து பர் கேஜி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை மேட்டராகவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4 ரூபா, 3.50, 4 ரூபா பர் கேஜிக்கு நம்ம வந்து இதை கொடுக்க முடியுது. நமக்கு கிடைக்குது இது. இதே வந்து நீங்களே உற்பத்தி பண்ணி அதை காய வச்சு நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி நம்ம பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது ஒரு வேலி மசாலையோ இல்லை ஒரு மல்பரியவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு தீவன பத்தோ இதை லூசன் குதிரை மசாலு இதை மாதிரி பயிரெல்லாம் நம்ம காய வச்சு நம்ம பண்ணுறது ஒரு பழக்கம் இருக்குது.
ஓகே. ம்.
அதெல்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம உற்பத்தி செலவு, அதை காய வைக்கிற லேபர் காஸ்ட் எல்லாத்தையும் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வந்துடுது. ஆனால் இது மாதிரி சீசனில் நம்ம ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு 4ல் 1 பங்கு விலையில் நம்மளால் வாங்க முடியும்.
ஓகே.
நமக்கும் அது பயன்பாடாக இருக்கும், அவங்களுக்கும் அது ஒரு பயன்பாடாக இருக்கணும் போது ஃபார்மர்ஸ் ஆட்டு பண்ண வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு சோர்ஸை உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள்.
ம்.
நீங்கள் வந்து அவங்க இதுதான் வேர்க்கடலை கொடி தான் கிடைக்கணும், மல்லாட்டை கொடி தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, அவங்க ஏரியாவில் அதாவது பயிர் வகை தீவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது.
ம்.
அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷனாக இந்த சோளத்தட்டு இந்த மாதிரியான ஐட்டம்ஸும் கூட ஒரு ட்ரை ஃபாடர் தான். ஆனால் வந்து இந்த அளவுக்கு நியூட்ரிஷியஸ் வேல்யூ கிடையாது. அதை செகண்ட் ஆப்ஷனாக வச்சுக்குவாங்க. உங்களுக்கு வந்து சோயா பீன்ஸோடைய வேஸ்ட்டு, தட்டைப்பயிரினுடைய வேஸ்ட்டு, உளுந்து கொடி, வேர்க்கடலை கொடி, அப்புறம் வந்து காராமணி, இந்த மாதிரி எனி லெக்யூம்னஸ் கிராப்ஸோடைய கிராப் ரெசிடியூ, கொண்டக்கடலை, கொள்ளு.
ம். ம். இந்த கொண்டக்கடலை, கொள்ளு.
இப்போ நம்ம நார்த் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சோயாபீன் நிறையா வரும்.
ம்.
அப்புறம் சன்னா நிறையா கிடைக்கும், சன்னா பூசா, அது மாதிரி பூசான்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதை பூசான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம வந்து இதை கொடின்னு நம்ம சொல்கிறோம், தமிழ்நாட்டில் நம்ம கொடின்னு சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அவேர்னஸ் இல்லாதனால இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே காசு கொடுத்து வாங்கினா தான், அதிக விலை கொடுத்து வாங்கினா தான் நல்ல ஃபீடுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி உண்மையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதம். நம்மக்கிட்ட இருக்கிற சோர்சஸை வச்சு நம்ம எப்படி ஒரு லாபகரமாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தீவன செலவில் மிகப்பெரிய அளவில் உங்களால் மிச்சம் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு நாங்கள் சராசரியாக 20 ரூபா தான் நாங்கள் செலவு பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ட்ரை ஃபீடு. எங்களுக்கு சீப்பாக நாங்கள் இது கிடைக்கிறதுனால எங்களோட மித்தி க்ரீன் ஃபீடை நாங்களே உற்பத்தி பண்ணிடுறோம். ட்ரை ஃபீடு சீப்பான காஸ்ட்டில் வருஷத்தில் ஒரு முறை நாங்கள் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறோம். அது தவிர உங்களுக்கு கான்சன்ட்ரேட் ஃபீடு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஆனாலும் தரமாக நம்ம பெல்லட் அடித்து வாங்கி வச்சுக்கிட்டு அது தேவைக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக கொடுத்துக்கிறோம். எல்லாத்துக்கும் அதிக அளவில் போடாமல் எங்கே தேவையோ தேவைப்படுற கேட்டகரியில் கொடுத்துக்கிறதுனால நம்ம தீவன செலவை நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம கட்டுப்படுத்தி நம்மளால் லாபகரமாக ஆட்டு பண்ண நடத்த முடியுதுங்கிறது நாங்கள் அனுபவத்தில் பார்த்த உண்மை.
இது தீவன செலவை குறைக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறோமா, இல்லை ஆடு வளர்ப்புக்கு இது அவசியமா?
அதாவது நம்ம வந்து இது ட்ரை ஃபாடர் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனலாகவே நான் சொல்லலை.
ஓகே. ஆ.
ட்ரை ஃபாடருக்கு ரொம்ப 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 அவசியம். அதுவும் லெக்யூம் பேஸ்டு ட்ரை ஃபாடர், பயிர் வகை தாவரங்களை சேர்ந்தது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் பயிர் வகை தாவரம்னாலே அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குன்றதுனால இது ரொம்ப அவசியம் தான் நான் சொல்லுவேன். இது ஒரு ஆப்ஷனலாக சொல்லலை, இது மஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. அதாவது உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ அதிக அளவில் நீங்கள் வந்து கொட்டி வச்சுருக்கீங்க.
ம்
இது வந்து எத்தனை நாளுக்கு உங்களுக்கு வரும்? ஏன்னா நீங்கள் வந்து அதிக எண்ணிக்கையில்.
இல்லைங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்னுடைய தேவை, என்னுடைய வருஷ தேவையில் 20ல் ஒரு பங்கு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 250 டிப்பர், 250 லோடு வந்து நாங்கள் ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிட்டோம்.
ம் ம்
ஒரு லோடு வந்து 3500 ரூவாயிலிருந்து 4000 ரூபா விலைக்கு நாங்கள் வாங்குகிறோம். எல்லாமே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க.
ஓகே.
நம்ம வந்து அதுக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டி இருந்தால் இவ்வளோ ரேட்டுங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கிறோம். வண்டி வாடகை, ஏற்றுற கூலி எல்லாமே சேர்த்து நமக்கு அந்த ரேட்டுக்கு வந்துடுறதுனால நமக்கு வந்து அவங்களே இப்போ நம்ம கிராமத்தில் வந்து விவசாயிங்க அவங்க சொந்த டிராக்டர், சொந்த ஆளுங்களை வச்சு அவங்க அள்ளி கொண்டு வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு வேஸ்ட்டாக போகிற ஒரு பொருள் அவங்களுக்கு காசாகிடுது, நமக்கு வந்து கம்மியான விலையில் நமக்கு ஒரு ஃபீடு கிடைக்குது. அப்படின்றதுனால இது வந்து நீங்கள் இங்கே பார்க்குறது இப்போ தான் சீசனோட ஸ்டார்டிங். நம்ம இதுக்காக வந்து நம்ம ஒரு பெரிய குடோன் நம்ம லாஸ்ட் இயர் ஓப்பன் ஏரியாவில் நம்ம கிரவுண்டில் ஸ்டாக் பண்ணியிருந்தோம்.
அப்படிங்களா? ம்
அதை தார்பாலின் போட்டு மூடும்போது அதில் உள்ள வேர்வை வேர்த்து அது நிறைய வேஸ்டேஜ் வந்துருச்சு.
ஓகே,
கீழேருந்து மண்ணுக்குள்ளேருந்து ஊறினது, மேலேருந்து வர வேர்வை இதெல்லாம் சேர்ந்து நிறைய வேஸ்டேஜ் வந்ததுனால நான் இந்த வருஷம் வந்து ஃபுல்லாக குடோனில் ஸ்டாக் பண்ணுறதுக்காக ஒரு குடோனில் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு டெம்பரரியாக நான் இங்கே ஸ்டாக் வச்சிட்ருக்கிறேன்.
சரி. உங்கள் இடத்துக்கு இந்த உலர் தீவனம் வந்ததுக்கப்புறம் இது சாஃப் கட்டரை வச்சு நீங்கள் நறுக்கிருக்கிறீங்களா, இல்லை இது அப்படியே வந்தது அப்படியே போட்டிருக்கீங்களா, எப்படி?
இப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் கேட்குறது வந்து உளுந்து செடிக்கு வந்து அது அவசியமே இல்லை சார். ஏன்னா நீங்கள் இங்கே பார்க்குறீங்க, இந்த உளுந்து கொடி வந்து நீங்கள் வந்து இது வரும்போதே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கிட்டத்தட்ட அப்படியே ரெடி டு கன்சியூம் ஃபார்மில் தான் வருது.
ம்
இது வந்து நீங்கள் அதை வெட்டணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே.
இது அப்படியே நீங்கள் ஆட்டுக்கு ட்ரை ஃபீடு பண்ணலாம். அதே வேர்க்கடலை கொடி வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஆ
இந்த வேர்க்கடலை கொடி தான் வந்து நமக்கு உங்களுக்கு கொடியாக வரும். அதை வந்து நீட்டு நீட்டு கொடியாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா வேஸ்டேஜ் பண்ணிவிடும். இப்போ அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இதை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஓகே.
இதை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் இது ட்ரை ஃபாடருக்கு வந்து இது ஒரு ப்ரீமியம் ட்ரை ஃபாடராக நாங்கள் சொல்கிறோம்.
ஆ
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து செடி நமக்கு சீப்பாக கிடச்சிரும். அவ்வளோ ஃபார்மர்ஸ் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வேர்க்கடலை கொடிக்கு கிராமத்தில் ரொம்ப டிமாண்ட் அதிகம். எப்போவுமே அவங்க அவங்க கடலை எடுக்கிறவங்களே அவங்க வீட்டு ஆடு மாடுக்காக அவங்க ஸ்டோர் பண்ணிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் அவ்வளோ ஈஸியாக சீப்பாக கிடைக்காது.
ம்
அதை வாங்கி ஏற்றிக்கிட்டு வர்றது, அதை வெட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும். இப்போ நான் சொன்னது 3 ரூபா 4 ரூபாய்க்கு எனக்கு நான் உளுந்து கொடி வாங்குறேன்னா இது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா அளவுக்கு செலவாயிடும் டோட்டலாக பர் கேஜி.
3 மடங்கு கூடுதலாக இருக்கும்.
ஆமாம், 3 மடங்கு அதிக காஸ்ட் ஆகிடும் எனக்கு வேர்க்கடலை கொடி.
ம்
ஆனால் கொஞ்சம் நியூட்ரிஷனல் வேல்யூ வந்து உளுந்து செடியை விட இது அதிகம் தான்.
ம்
ஆனால் 3 மடங்கு அதிகம் கிடையாது, ஒரு 1.5 மடங்கு அதிகம்னு சொல்லலாம்.
ஓகே.
அதுக்காக நம்ம வந்து இதை வந்து நம்ம இதை ஒரு வேல்யூபிள் கோட்ஸுக்கு நம்ம கொஞ்சம் அதிகம் ஒரு விலை விற்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் ஃபீடாக நம்ம Boer, pure Boer, full blood Boer இந்த மாதிரி கேட்டகரிஸ்க்கு நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். சின்ன குட்டிங்களுக்கு க்ரோத்துக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற பொதுவாக ஜென்ரலாக கொடுக்குறது எல்லாமே வந்து நாங்கள் உளுந்து செடியை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
அப்போ நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்கும்போதும் இந்த கடலைக்கொடியே குறைந்த அளவில் தான் கொடுப்பீங்க.
ஆமாம், ஆடுகளுக்கு எல்லா ஆடுகளுக்கும் நாங்கள் இதை கொடுக்கறதில்ல.
ம்.
கொஞ்சம் நம்ம வந்து அந்த சின்ன க்ரோயிங் கிட்ஸ் சின்ன பருவத்தில் வந்து அதுங்களுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருந்தால் தான் அதுங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் இது வேர்க்கடலை கொடி.
ஓகே.
அதனால் அந்த வளர்ந்துருக்கிற அந்த 3 மாதத்துலேருந்து 6 மாதம் கேட்டகரி கொடுப்போம். அது இல்லாத கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற ப்ரீட்ஸ், நம்ம போயர்லேயே ரொம்ப பியூரஸ்ட்டு ஃபார்ம், நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக விற்கிற ப்ரீடுக்கு நமக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு விலை விற்கிறோன்னா அந்த மாதிரி கேட்டகரியில் மட்டும் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
மற்றபடி பொதுவாக ஒரு ட்ரை ஃபீடு அப்படின்றதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுற அளவுக்கு இதனோட விலை வந்து அவ்வளோ இல்லை. ப்ளஸ் நம்ம விலையை கொடுத்தாலும் அவ்வளோ பல்க் குவான்டிட்டியில் இது கிடைக்கிறதும் கிடையாது. ஓரளவுக்கு லிமிட்டடாக கிடைக்கும். கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிப்போம். ஆனால் வேறு உளுந்து செடி இதெல்லாம் வந்து எங்களுக்கு சர்ப்ளஸாக நிறைய கிடைக்குது. அதனால் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறோம் அதை.
சரிங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நாட்டு சோள பயிர் இருக்குது. அதை நான் வந்து பசுந்தீவனமாகவும் ஆடுகளுக்கு அரைச்சி கொடுக்கலாம்.
ம்
அதை நான் வந்து உலர் தீவனமாகவும் மாற்றலாம்.
ம் ம்
ஆடுகளுக்கு செரிமானத்துக்கு இந்த உலர் தீவனம் கை கொடுக்கும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இதில் பசுந்தீவனத்தில் நியூட்ரிஷன் இருக்கே, அது லாஸ்ட் ஆகிடாதா?
ம் இல்லை சார், நியூட்ரிஷன் அப்படியே தான் இருக்குது. அதில் வந்து ஒரு சில அமினோ ஆசிட்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு சிலது காய வைக்கும்போது கொஞ்சம் போயிடுதுன்னு சொல்கிறாங்களே தவிர நியூட்ரிஷனல் வேல்யூ பெருசாக குறையிறது கிடையாது.
ம். ஓகே.
நம்ம அதை வந்து ஒரு க்ரீன் ஃபாடரை நீங்கள் ஒரு ஆடு வந்து உதாரணத்துக்கு ஒரு 5 கிலோ சாப்பிடுதுன்னு வச்சுப்போம். அதனோட கெப்பாசிட்டி வெயிட்டை வச்சு தான் சாப்பிடும், அளவை வச்சு வால்யூமை வச்சு ஆடு சாப்பிடாது.
ம். ஓகே.
ஒரு 5 கிலோ சாப்பிட்ற கெப்பாசிட்டி இருக்குன்னா நீங்கள் அதை 10 கிலோவா 20 கிலோவா மாற்றுற டெக்னாலஜி நம்மக்கிட்ட இல்லை.
ஓகே.
அந்த 5 கிலோவுக்கு உள்ளார நீங்கள் எவ்வளோ கொலை நீங்கள் வந்து சத்துள்ள உணவை நீங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொலை வந்து நமக்கு பெட்டர் வெயிட் கெயின் கிடைக்கும்.
ம்.
அப்போ நம்ம வந்து நீங்கள் வெறும் க்ரீன் ஃபாடரை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு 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 குண்டா கொடுத்தாலே சாப்பிட்டு வயிறு ரொப்பிடுதுன்னா, இதை ட்ரை ஃபாடரை வச்சு நீங்கள் அந்த அதே அளவுக்கு வெயிட்டை நிரப்பணும்னா 2 மடங்கு 3 மடங்கு குவான்டிட்டி உள்ளே போகும்.
ம். ஓகே.
அப்போ உங்களுக்கு வேல்யூ நம்ம எவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ வெயிட் கெயின் வருதோ அவ்வளோக்குள்ள நமக்கு ப்ராஃபிட் சேருது.
ஓகே. ஓகே. ம்.
நம்ம வந்து இது இந்த பேசிஸில் பார்க்கும்போது ட்ரை ஃபாடர் பெஸ்ட்டு.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் க்ரீன் ஃபாடரு வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தவறு. க்ரீன் ஃபாடரும் ஒரு 30% அளவுக்கு க்ரீன் ஃபாடர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம், 30 to 40%. அதனால் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதில் அமினோ ஆசிட்ஸ், விட்டமின்ஸு, ப்ரோபயோட்டிக், ப்ரீபயோட்டிக்லாம் அதில் கொஞ்சம் க்ரீன் ட்ரை ஃபாடரை விட அதில் ரொம்ப ரிச்சாக இருக்கிறதுனால அதுவும் நம்ம க்ரீன் ஃபாடரும் ஓரளவுக்கு ஒரு 30 to 40% கொடுத்துக்கிட்டு மீதி பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபாடராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டேக் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக சார். அதாவது இந்த கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் இந்த உலர் தீவனத்தின் பங்கு, இதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.